Welcome my dear comrades. பின்னால நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது சேலம் மாவட்டத்தில் தீவெட்டிப்பட்டின்ற கிராமத்தில் நடந்த ஒரு சாதி கலவரம். அதாவது போன வாரம் அந்த ஊர்ல வந்து திருவிழா வந்து நடக்க இருந்திருக்கு. அதையொட்டி வந்து இந்த ஆதிக்க சாதியினர் வந்து பட்டியலின சாதி மக்களை வந்து கோவிலுக்கு நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இதையொட்டி அங்கே எக்கச்சக்க பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால மறுநாள் வந்து போலீஸ் அமைதி பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் ஆதிக்க சாதியினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்க உள்ள கடைகளை வந்து தீ வச்சு எக்கச்சக்க கலவரங்களும் பிரச்சனைகளும் வந்து பண்ணியிருக்காங்க. இதை விட எக்கச்சக்க போலீஸ் வந்து அடிதடி நடத்தி கண்ணீர் புகை டியர் கேஸ்லாம் போட்டு பிரச்சனையை வந்து கலைச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தெரியுமா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யார் தாத்தா?
நீதான்.
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, ஆக்சுவலி சீமானன காரணம் கிடையாது. அதாவது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சீமானனும் அவங்க தம்பிங்களும் வாய்ஸ் ரைஸ் பண்ண மாட்டுக்காங்களே அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. அப்போ என்ன வந்து இது நான் எப்போதுமே சொல்றேன், பாதிப்பை ஏற்படுத்தணும் தமிழன், பாதிக்கப்பட்டவங்க தமிழன்றனால வந்து அவங்க அமைதியா இருக்கிறாங்க. அதாவது தமிழர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது போய் பதுங்கிக்கிறது. இந்துக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது பதுங்கிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் தேவை, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இதுதான் தேவை, இதை தான் அவங்க ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி பட்டியலின மக்களை ஒடுக்கக்கூடிய ஆதிக்க சாதியினரை வரவேற்கிறது தான் நாம் தமிழர் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும். இதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, எந்த வாய்ஸுமே ரைஸ் பண்ணலையா. இப்போ திமுக அதிமுக ஒழுக்கமாக்கும், அவங்க மட்டும் என்ன எதிர்த்து பேசியிருக்காங்க மேல்பாதி விவகாரத்தில், வேங்கை வேலை விவகாரத்தில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது உங்க பார்வையில் அது வந்து திருட்டு திராவிடம் தானே, திருட்டு திமுக அதிமுக தானே. நானுமே ஒத்துக்கிறேன், எனக்குமே மாற்று அரசியல் தேவை. எந்த மாதிரியான மாற்று அரசியல் எனக்கு தேவை? இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பாகுபாடு அடிப்படையில் அரசியல் பண்றாங்க தெரியுமா, இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி வந்து மதத்தால ஜாதியால பிரித்தாலும் சூழ்ச்சியை எதிர்த்து கேள்வி கேட்டு நேர்மையா அரசியல் பண்ணக்கூடிய ஒரு மாற்று அரசியல் எனக்கும் தேவை. ஆனா அதை சீமான் என்ன பண்றாரா? நீங்க ரொம்ப உத்தமர்கள் தானே, பிஜேபியும் நாம் தமிழரும். அப்போ அவங்க இதுக்கு எதிர்த்து வாய்ஸ் ரைஸ் பண்ணலாமே. இப்போ நாங்கெல்லாம் இருந்து பேசுறோம்ல, ஐ மீன் நான் பேசுறேன்ல, இந்த மாதிரி தம்பிகள் வந்து யாராவது இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது இல்லை. நானே கூட தேடி பார்த்தா ஒன்றும் போடலை. இது நடந்து ஒரு வாரம் ஆச்சு. அப்போ இந்த இஷ்யூன்றது ஒரு வாரம் ஆனாலும் பல வருஷங்களா நடந்துட்டு இருக்க இஷ்யூ. இதை பத்தி பேசாம நாம வந்து எப்படி இருக்க முடியும்? அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரியான சாதி அடிப்படையிலான பிரச்சனைகளுக்கும் கலவரங்களுக்கும், அதாவது இந்த பிஜேபி நாதாகா அதுல இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் அண்ணாமலையும் சரி சீமானனும் சரி, இதையெல்லாம் கண்டும் காணாம இருக்காங்க பாத்தீங்களா. இதுவும் அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு ஒரு உத்வேகம் தான். ஏன்னா அவங்க இதை எதிர்த்து வாய்ஸ் ரைஸ் பண்ணா நிறைய பேர் வந்து அதை விட்டுட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க அதை பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல. அதனால தான் நான் முதல்ல சொன்னேன்,
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யார் தாத்தா?
நீதான்.
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்போ இதுக்கு பிரைமரியான ஒரு ப்ரிடாமினன்டான ரீசன் இந்த மாதிரியான சாதி அடிப்படையிலான ஒடுக்குமுறைகள் நடக்க காரணம் யாருன்னா பிராமின்ஸ். உடனே பிராமின்ஸ் மைண்ட் வாய்ஸ் வந்துடும், ஏன்னா நாங்களே ஒரு ஓரஞ்சாரமா இருக்கோம், எங்களை ஏன்டா இழுத்து போட்டோன்னு. அதாவது ஆதி காலத்துல இந்த மாதிரி சாதிய வன்கொடுமைகளை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டவங்களாம் இருக்காங்க. அவங்கள வந்து இந்த பார்ப்பனர்கள் வந்து என்ன தெரியுமா செய்வாங்க, அவங்க வீட்டு பெண்களை கடத்திட்டு போய் கற்பழிச்ச வரலாறுலாம் இருக்கு. இது உண்மையான வரலாறு. அப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சது பூரா பார்ப்பனர்கள் தான். இப்போ அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா இப்போ கூட இடைநிலை சாதிகள், இந்த ஓபிசி கேட்டகரியில் வரக்கூடியவங்க. இப்போ இந்த ஓபிசி மக்களுடைய சப்போர்ட் இல்லாம பிராமின்ஸ் வந்து ரூல் பண்ண முடியுமா?
கோயிலில் வந்து நாங்கள் வந்து 4 பேர் தான். இந்த 4 குடும்பத்தை வந்து வேறு யாரும் உள்ளே வந்து போகக்கூடாது, காலனிக்காரங்க உள்ளே வந்து போகக்கூடாது. சமூக மக்கள் நாங்கள் வந்து எங்கள் கட்டுப்பாட்டில் இது வரைக்கும் வச்சுருந்தோம். இந்த 2 வருஷமாக தான் வந்து அவங்க எங்களோட ஆர்ப்பாட்டத்தை காமிக்கிறாங்க. இப்போ எங்களை வந்து மதிக்கிறதில்ல. வந்து உள்ளே வந்து நாங்கள் போதுவோம் போட்டிப்போம் அப்படின்னா எங்களுக்கு வேணாம், அதுதான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு அந்த பதவி இருந்தால் போதும் எங்களுக்கு. ஆனால் வந்து அவங்க உள்ளே வரக்கூடாது.
நீங்கள் ஜாதி வரி பிடிச்சி பிள்ளைங்க இங்கே வரக்கூடாது கும்பிட்றதுக்கு, இதோட கட் பண்ணிக்கணும், இந்த வெளிச்சத்தோட அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி வாக்குவாதம் நடந்துக்குது. இது எங்களுக்கு தெரியல. அதையும் மீறி அங்கே பொம்பளைங்க வேண்டுதலை வச்சவங்க கங்காணம் கட்ட போனாங்க. பூசாரி கூப்பிட்டு நாங்கள் மதிப்போம், பூசாரி கூப்பிட்டு எங்களுக்கு கங்காணம் கட்டி விடு, உங்களுக்கு கட்ட முடியாது, எங்கெல்லாம் நீங்கள் சொல்லி உள்ளே விடவானான்னு சொல்லிவிட்டாங்க. நாங்கள் கட்ட மாட்டோம், இந்த அன்னி கட்டிட்டு போனால் அள்ளி கீழே போட்டாங்க.
போலீஸ் வந்து அதை தடுக்கணுமா இல்லையா? அந்த பக்கமும் தடுக்கணும், இந்த பக்கமும் தடுக்கணும். அவங்கள விட்டுட்டாங்க, கல்லடிக்க சௌகரியமா விடுறாங்க. நாங்க எத்தனை பேர் அடிபட்டு கிடக்குறோம், ஆனா அவங்க ஒருத்தர் கூட அடிபட கிடையாது. எங்களை மட்டும்தான் போலீஸ் அடக்குதுன்னா அது காரணம் என்ன?
இப்போ அந்த ஓபிசி மக்கள், இப்போ அந்த ஓபிசி கேட்டகரியில் வரக்கூடிய மக்கள் வந்து எனக்கு சாதி வேணாம் மயிர் வேணாம்னா வெறும் 3% இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனிய கும்பலால் என்ன செஞ்சிட முடியும்? இவங்களோட சப்போர்ட்ல தான் அவங்க இன்னுமே ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்க வந்து ரூல் பண்றது வந்து, அதாவது அதிகாரத்தில் இருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஸ்டாலின்ல அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது இங்க ரூல் பண்றது பார்ப்பனிய புத்தி. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ நடந்த கலவரம். அப்போ ஆள் தான் மாறுமே ஒழிஞ்சு ஐடி அங்கேயே தான் இருக்கு. கவர்னர் யாரு, அவர் வந்து யார் பேச்சுக்கு வந்து தலையாட்டிக்கிட்டு இருக்காரு? பிரதமர் யார், அவர் யார் பேச்சுக்கு தலையாட்டிக்கிட்டு இருக்காரு? என்ன ஐடியாலஜிக்கு தலையாட்டுறாங்க? அப்போ இந்த ஒப்பீட்டுல நமக்கு தெரியல. இங்க என்னதான் நம்ம முற்போக்கு அரசியல் பேசினாலும் அதை புஷ் பண்ணினாலும் இங்க நிறைய மாற்றங்கள் அவ்வளவு வெகு சீக்கிரமா வந்து வர மாட்டேங்குதுன்றது தான் வந்து ஒரு உண்மையை. அப்போ இந்த மாதிரியான இஷ்யூக்கு வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணணும். அன்லெஸ் அந்த மாதிரியான ஒரு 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 அரசியல் தலைவர்கள் நமக்கு எதுக்கு? அண்ணாமலை அவர்களும் வந்து அமைதியாக தான் இருப்பாப்புல. அது மட்டும் இல்லாமல் சீமானனும் அவருடைய விழுதுகளுமே அமைதியாக தான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே நான் வந்து எக்கச்சக்க தடவை சொல்லியிருக்கேன், பிஜேபி ஒரு யூனியன் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டு மக்கள்ல வந்து தீவிரவாதிகள் அங்கேருந்து தீவிரவாதிகள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்புறாங்கன்னு வந்து சொல்லும் பொழுதும் அண்ணன் எதுவும் பேசலை. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போதும் எதுவும் பேசலை, பேசவும் மாட்டாங்க. இப்போ எக்ஸாம் ரிசல்ட் வந்தது பார்த்தீங்களா, நாங்குநேரியில் அந்த பாதிக்கப்பட்ட பையன், நாங்குநேரி சம்பவம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்கூல்ல இந்த மாதிரி ஆதிக்க சாதியினர் பசங்க வந்து ஒரு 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 பட்டியலின சாதி பையனை வந்து அருவாளை வெட்டினாங்க, குடும்பத்தையே வந்து தாக்குனாங்க வீட்டுக்குள்ள பூந்து. அவ்வளோ சின்ன பசங்களுக்கு அந்த தைரியம் எப்படி வந்துச்சு, யார் ஊட்டி வளர்த்தா? அப்போ அந்த பையன் பேர் வந்து சின்னதுரை. அவன் இப்போ வந்து நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆயிருக்கான். 465 நினைக்கிறேன். இது வந்து ஆக்சுவலி நல்ல மார்க், கிட்டத்தட்ட வந்து 150 தான் கம்மிங்கும் போது எந்த அளவுக்கு அவன் வந்து பாதிக்கப்பட்டும் இவ்வளவு படிச்சு மார்க் எடுத்திருக்கான்றதை நாம யோசிக்கணும். அதாவது விடிய விடிய உட்காந்து படிச்சு அதை மார்க் எடுக்கிறதுக்கும் பாதிப்புக்கு உள்ளானவன் இந்த மார்க் எடுக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அப்ப அவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கல்வி மீதான அக்கறையும் நல்லெண்ணத்தையும் நம்ம பார்க்கணும். அந்த பையன் சொன்ன பதில், அவங்க அந்த பையனை தாக்கினாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்களும் படித்து முன்னேறணும்னு சொல்லியிருக்கான். அதாவது இந்த ஆண்ட பரம்பரை இது பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஆண்ட சாதி பெருமை, அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த பையன்கிட்ட
3 ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. அதாவது எனக்கு ஒருத்தனை பிடிக்கல, அவன்கிட்ட இருந்து நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்னால் பிரச்சனையே இல்லை. இவன் பிறப்பால தாழ்ந்தவன், அதனால அவனை ஒதுக்கி வைக்கிறான். என் ரூட்டில் கிராஸ் பண்ணால் அடிப்போம், உதப்போம், குத்துவோம்னு சொன்னால் இதெல்லாம் எவ்வளோ ஒரு அசிங்கம், கீழ்த்தரம், கேவலம். இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எக்கச்சக்க வந்து ஆதிக்க சாதியினர் இருக்கிறாங்க. அதாவது அவங்கள ஹார்ஷாக பேசி ட்ரிகர் பண்ணணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை, அவங்க பண்ணுற வேலை அப்படி. இதை வந்து பார்ப்பனர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க, அவங்களையும் போட்டு நம்ம கிழிக்கத்தான் செய்வோம். இதை கண்ணும் காணாமலும் இருக்கக்கூடிய, அதாவது இந்த பாமரர்களை விடுங்களேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசியல் பேசக்கூடிய நடுநிலைவாதிகள் இந்த மாதிரி, அதாவது மத ரீதியாக பிரச்சனை பண்ணால் கூட வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க, ஜாதியை வச்சு பிரச்சனை பண்ணால் கமுக்கமாகவே இருக்காங்க. இதையெல்லாம் நாம வந்து நோட்டீஸ் பண்ணி தான் நினைச்சணும். நம்மளோட தலைவர்களை வருங்காலத்தில் தேர்ந்தெடுக்கணும். ஸோ இருக்கிறதுலே பெஸ்ட்டாக நாம் வந்து ஆல்வேஸ் ஒவ்வொரு தலைவர்களையும் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போ சீமானு பெஸ்ட்டு கிடையாதுன்னா கண்டிப்பாக கிடையாது. சரி, ஏன்டா இந்த சம்பவத்துக்கும் சீமானுக்கு என்ன சம்மந்தம்னா, தமிழன்னு சொல்லிக்கிட்டோம், நாமெல்லாம் ஹிந்துன்னு சொல்லிக்கிட்டோம், நம்மளை காப்பாற்றுறதுக்கு ரெண்டு கூட்டம் இருக்குது. அதை தயவு செஞ்சு நம்பாதீங்க. நாம் வந்து உண்மையின் பக்கம் நிற்போம். உண்மைனா ரொம்ப சிம்பிள், கான்ஸ்டிடியூஷன் பக்கம் நிற்போம்.